வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குருதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே அன்றைய தினத்தில் எதையெல்லாம் செய்யலாம், எந்த விஷயங்களை அனைத்தையும் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசியையும் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் முதல்ல எதையெல்லாம் செய்யலாம்? அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்கள் அனைவரையும் நினைத்து பிராமணர்கள் அனைவருமே தங்களது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையில் இந்த அமாவாசை வருவதனாலே தர்ப்பணம் செய்யும் மெய்யன்பர்கள் எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யாத மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பித்ருக்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் வடித்து அதை ஒரு பெரிய உருண்டையாக உருட்டி உங்களது முன்னோர் பித்ருக்கள் முன்னோர்களை உங்களது மனதிலே நினைத்து கொண்டு காகத்திற்கு உருண்டையாக அன்னப்பண்டம் வைக்க வேண்டும். ஒரே ஒரு அன்னப்பிண்டம் தான் வைக்கணும்.
ஒரு சில பேர் எங்களது வழக்கம் இது என்று சொல்கிறார்கள். அதாவது இறந்தவர்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அவர்கள் சித்திரப்படம், அதாவது அவர்களுடைய படத்திற்கு முன்னாலே இலையை போட்டு அதிலே அனைத்து விதமான சமையல்களையும் வைத்து அவர்களுக்கு வைக்கிறார்கள், படைக்கிறார்கள். இதை செய்ய வேண்டுமா அப்படின்னாக்கா சாஸ்திரத்தில் இதை செய்யுன்னு சொல்லவே இல்லை. அன்னப்பிண்டம் மட்டும்தான் வைக்கணும்னு சொல்லியிருக்கு, இதை செய்யணும்னு சொல்லவே இல்லை சாஸ்திரத்தில். அப்படி நீங்கள் செய்வதாக இருந்தால் பூஜை அறையிலே முதன் முதலாக அனைவருக்கும் சொல்கின்றேன், பூஜை அறையிலே நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்த அவர்களது சித்திரப்படம், அதாவது ஃபோட்டோவை சுவாமி அறையில் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. தனியாக அவர்களை தெற்கு முகமாக வைத்து அவர்கள் வடக்கு வடக்கு பக்கம் பார்க்கணும். அந்த மாதிரி தான் வைக்கணும், படத்தை மாட்டணும். அது வேறு ஒரு அறையில் இருக்கணும், பூஜை அறையில் இருக்கக்கூடாது. ஆனால் அதே சமயம் அவர்களது அந்த சித்திரப்படத்தை கொண்டு வந்து ஒரு ஹால்லையோ எங்கேனோ தனியாக வச்சு அந்த இடத்துல நீங்கள் இலையை போட்டு நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் சாமி ரூமில் செய்யக்கூடாது. அனைவரும் அந்த பிண்டத்தை காகத்திற்கு வைத்துவிட்டு பிறகு கோமாதா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வெல்லம் கலந்த பச்சை அரிசி, வாழைப்பழம் முதலியவற்றை கோமாதாவிற்கு கொடுங்கள். அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அதாவது முழு சாப்பாடாகவே வாங்கி கொடுங்கோ, அவ மனசை வந்து திருப்திப்படுத்துங்கோ. இதையெல்லாம் தான் செய்யணும். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கா, நம்ம சமையல் சாப்பாட்டில் என்ன கலந்து சாப்பிடணும் அப்படின்னா, பாகக்காய், சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய், வெள்ளை பூசணிக்காய் இதெல்லாம் தான் சேர்த்துக்கணும். கீரை வகைகள் சேர்த்துக்கூடாது. ஆனால் அகத்திக்கீரை மட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் கீரை வகைகள் சேர்த்துக்கூடாது. மற்ற கீரை எதையுமே சேர்க்கக்கூடாது. அதே சமயம் சமையலில் வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா இந்த லவாகரி வஸ்துக்கள், அதாவது இந்த இதெல்லாம் சொல்லுவாள், இந்த பிரிஞ்சி இலை, அஜினா மட்டும் அது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமான்கள் எதையுமே போட்டு சாம்பார் செய்யக்கூடாது. முக்கியமாக முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, கேரட், பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய காய் வகைகள்லாம் சேர்த்துக்கவே கூடாது அமாவாசையில். மற்ற வேறு எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது? அதாவது செய்யக்கூடாத விஷயங்கள், நமது இறந்தவர்களுடைய புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து அவர்களுக்கு படையலானது அமாவாசை அமாவாசை என்று போடக்கூடாது. ஏன்னா இந்த அமாவாசை என்பது ஒரு இருட்டு நாள், பித்ருக்களுக்கு மட்டும்தான் உள்ள நாள். ஆகவே பித்ருக்களை மட்டும்தான் திருப்தி செய்ய வேண்டுமே தவிர மற்ற எதையும் செய்யக்கூடாது. அதனால் இது இருட்டு நாளாக இருக்கிறதுனால நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. இந்த அமாவாசை தினத்தில் எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம், வாசலில் கோலம் போடக்கூடாது அப்படின்றா. அதாவது வீட்டு வாசல் வந்து வாசலை தெளித்து கோலம் போடுவது என்பது அது ஒரு நித்திய கர்மா. அந்த கர்மான்னு வரும்பொழுது தாராளமாக கோலம் போடலாம். ஒன்றே ஒன்று தான் செய்யக்கூடாது. என்னன்னாக்கா கலர் போட்டு கோலம் போடக்கூடாது. கலர் மாவெல்லாம் கலந்து கோலம் போடக்கூடாது. செம்மண் இடப்படாது. அவசியம் கோலம் போட்டுட்டு தான் பண்ணணும் பித்திருக்களுக்கு. சரி, பித்திருக்களுக்கு போட்டால் சுவாமிக்கு பூஜை பண்ணுறோம். அந்த சுவாமிக்கு பூஜை என்ன பண்ணணும்? அன்னமெல்லாம் எதையும் வைக்கக்கூடாது. வெறுமனே ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை காட்டணும், அவ்வளவுதான். ஆகவே அனைவரும் இந்த அமாவாசை பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்களாகிய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் தாங்களும் தங் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக பித்திருக்களுடைய சந்தோஷமான அந்த ஆசீர்வாதங்களை பெற்று க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.